வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையை விட்டு முழுவதுமாக விலகி சென்ற டித்வா இன்னும் விலகாத ஆபத்து, அவசர எச்சரிக்கை. உடைப்பெடுத்து பாயும் காட்டாறுகள், மக்களை உடனடியாக வெளியேறுமாறு அறிவுறுத்தல். தொடர்ந்தும் சரியும் மண்மேடுகள், மண்ணுக்குள் புதையும் மக்கள், அதிகரிக்கும் உயிரிழப்புகள். வடக்கு மாகாணத்தில் வான்பாயும் ஐம்பத்தி ஒரு குளங்கள், தனித்து விடப்பட்ட மன்னார் போக்குவரத்து முற்றிலும் தடை. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்க சிறந்த ஒருங்கிணைப்பை பேண வேண்டும், ஜனாதிபதி அழைப்பு. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வெளிநாடுகளிலிருந்து கிடைக்கும் பொருள் நன்கொடைகளை எளிதாகவும் விரைவாகவும் விடுக்க விரைவான பொறிமுறை. மீட்பு நடவடிக்கைகளுக்கு ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பது ராணுவ வீரர்கள் தயார் நிலையில். மக்களுக்கு உதவ ட்ரோன்களை களமிறக்கிய ஸ்ரீலங்கா ராணுவம். வெள்ளத்தினால் ஏற்படக்கூடிய பேரிடர் சூழ்நிலைகளை நிர்வகித்து மருத்துவர் குழு. வெள்ள நிவாரணப் பணிகளுக்காக மீன்பிடி படகுகள் அனுப்பி வைப்பு அமைச்சர் ரத்னகமகே நடவடிக்கை. இலங்கையில் இருளில் மூழ்கிய இரண்டு லட்சம் மக்கள். வெள்ள நீரில் அடித்து செல்லப்பட்டு ஆயிரக்கணக்கான கால்நடைகள், சில உயிரிழப்புகள். டித்வா புயலானது நேற்றிரவு பதினொன்று முப்பது மணியளவில் யாழ்ப்பாணத்திலிருந்து வடக்கே சுமார் நூற்றி முப்பது கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டிருந்தது. இந்த தொகுதியானது வடக்கு திசையில் நகர்ந்து அடுத்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் இந்தியாவின் தமிழ்நாட்டு கடற்கரைக்கு சமாந்தரமாக நகரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் புயலம்மை விட்டு முழுமையாக நீங்கியிருந்தாலும் ஏற்கனவே கிடைத்த மழை காரணமாக இன்னும் மூன்று நாட்களுக்கு ஆறுகளுக்கும் குளங்களுக்கும் நீர்வரத்து இருக்கும் என யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியற்துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், குறிப்பாக முல்லைத்தீவு, கிளிநொச்சி மற்றும் வவுனியாவிற்கு நீர்வரத்து நாளை முதல் குறைவடையும். ஆனால் மன்னாருக்கான நீர்வரத்து எதிர்வரும் மூன்றாம் தேதி வரை இருக்கும். ஆகவே குளங்களின் வான் பாயும் பகுதிகளை அண்மித்த மற்றும் ஆற்றங்கரையோரங்களில் உள்ள மக்கள் வெள்ள அனர்த்தம் தொடர்பில் தொடர்ந்தும் அவதானமாக இருப்பது அவசியம். வடக்கு, மேற்கு மற்றும் கிழக்கு பகுதி கடல்கள் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என்பதனால் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம். ஆனாலும் இந்த புயலோடு தொடர்புடைய வானிலை சார்ந்து இனி அச்சப்பட எதுவும் இல்லை என்றார். களனி ஆற்றை அண்டிய தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் தொடர்ந்து மிகுந்த அவதானத்துடன் செயல்படுமாறு நீர்ப்பாசன திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. நீர்ப்பாசன திணைக்களத்தின் நீர் ஆய்வியல் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ பணிப்பாளர் எல் எஸ் சூரிய பண்டார இதுகுறித்து கருத்து தெரிவிக்கையில், கொழும்புக்கு அண்மித்து தாழ்வான பகுதிகள் மற்றும் களனி, பியகம போன்ற பல பிரதேச மக்கள் தொடர்ந்து மிக அவதானமாக இருக்க வேண்டும் என குறிப்பிட்டார். தற்போது கண்வெல்ல பிரதேசத்தில் நீர்மட்டம் பத்து புள்ளி எட்டு வரை உச்சத்தை எட்டியுள்ளது. எமது அவதானிப்பின்படி அநேகமாக பத்து புள்ளி எண்பத்தி எட்டு என்பது கண்வெல்ல நீர்மட்டத்தின் உச்ச மதிப்பாக இருக்கக்கூடும். நாகலகம் வீதியின் நீர்மட்டம் கிட்டத்தட்ட ஏழு அடி வரை உயர்ந்துள்ளது. களனி ஆற்றின் மேலிருந்து கீழ்நோக்கி நீர் வரும்போது கண்வெல்லவில் நீர்மட்டம் உச்சத்தை அடைவதுடன் இடைப்பட்ட பகுதிகளில் நீர்மட்டம் மேலும் அதிகரிக்கலாம். இதனால் கொழும்புக்கு அண்மித்த பகுதிகளிலும் களனி, பியகம போன்ற பல பகுதிகளிலும் வெள்ள நீர் புகுந்துள்ளதாக எமக்கு தகவல் கிடைத்துள்ளது. எனவே அப்பகுதிகளில் உள்ளவர்கள் தொடர்ந்து அவதானமாக இருக்குமாறு கேட்டுக் கொள்கின்றோம். இதேவேளை துணுமலே நீர்மானியில் நீர்மட்டம் தொடர்ந்தும் பெரும் வெள்ள நிலையில் உள்ளது. இதனால் அதற்கு தாழ்வான பகுதிகளான ஹம்பகா, ஜாயலு, வத்தலை, கந்தலை போன்ற பகுதிகளில் நீர்மட்டம் மேலும் அதிகரிக்கலாம். எனவே இப்பகுதி மக்கள் அவதானமாக இருக்க வேண்டும். மகா ஓயா நீர்த்தேக்கத்தின் வெள்ள நிலைமை இன்னும் அதி தீவிர வெள்ள நிலையிலே உள்ளது.
இதனால் தாழ்வான பகுதிகளில் வெள்ளம் மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மாவிலாறு அணைக்கட்டு உடையும் அபாயம் குறித்து செய்திகள் வெளியாகின. எனினும் நீர்மட்டம் மிக அதிகமாக இருப்பதால் அந்த இடத்திற்கு சென்று அதனை பரிசோதிக்க முடியாத நிலை காணப்படுகின்றது. அணை உடைந்தாலும் இல்லாவிட்டாலும் தற்போது மாவிலாறு, கிண்ணியா, மூதூர், சூரியபுர போன்ற பகுதிகளில் வெள்ளம் பரவியுள்ளதுடன் நீர்மட்டம் தொடர்ந்து உயர்ந்து வருகின்றது. எனவே திருகோணமலை வரை உள்ள கீழ்ப்பகுதிகள் மிகுந்த அவதானத்துடன் இருக்க வேண்டும். மேலாற்று படுக்கைகளில் நீர்மட்டம் குறைந்தாலும் கீழ்ப்பகுதிகளில் இன்னும் நீர் வடியவில்லை. நீர்மட்டம் குறையும் போது ஏற்படும் ஆபத்துக்கள் நீர்மட்டம் அதிகரிக்கும் போது ஏற்படும் ஆபத்துகளுக்கு சமனானவை. எனவே வெள்ளம் குறையும் போது நீரில் விளையாடுவதையும் வெள்ளத்தை வேடிக்கை பார்க்க செல்வதையும் நீரில் மூழ்கிய வீதிகளை பயன்படுத்துவதையும் தவிர்க்குமாறு பொதுமக்களிடம் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. வடக்கு மாகாண நீர்ப்பாசன திணைக்களத்தின் ஆளுகைக்கு உட்பட்டு ஐம்பத்தி நான்கு மிகப்பெரிய மற்றும் நடுத்தர நீர்ப்பாசன திட்டங்களில் நேற்று மாலை வரையான அவதானிப்பின்படி ஐம்பத்தி ஒரு குளங்கள் வான்பாயும் நிலையில் காணப்படுவதுடன் ஒரு குளம் எழுபத்தி ஐந்து சதவீதம் முதல் நூறு சதவீதம் வரையிலான நீர்க்கொள்ளளவை எட்டியுள்ளது. கிளிநொச்சி இரணைமடு குளத்தின் நீர்மட்டம் பாதுகாப்பான நிலையில் உள்ளது. எனவே தாழ்நில பகுதிகளில் வசிப்போர் அவதானத்துடன் செயல்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் முல்லைத்தீவு மற்றும் மன்னார் மாவட்டங்களில் நீர்நிலைகளில் நீர்மட்டம் அதிகரித்து வான் பாய்ந்துள்ளது. இதனால் குறித்த மாவட்டங்களில் போக்குவரத்து முற்றாக தடைப்பட்டுள்ளதாக அந்தந்த மாவட்ட அனைத்து முகாமைத்துவ அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அதன்படி மன்னார் மாவட்டத்திலிருந்து வெளி மாவட்டங்களுக்கான அனைத்து வீதிகளினுடனான போக்குவரத்து முற்றாக தடைப்பட்டுள்ளதாக மன்னார் மாவட்ட அனைத்து முகாமைத்துவ உதவி பணிப்பாளர் கனகரத்தினம் திலீபன் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் மன்னார் கட்டுக்கரை குளத்தின் வான் நீர்வரத்து அதிகரித்து காணப்படுவதோடு வான் பகுதி பாதிப்பு அடையும் ஆபத்து இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய பரப்பு கடந்தான் அடம்பெண் தாழ்வு பகுதிகளில் வசிக்கும் மக்கள் இது தொடர்பில் அவதானமாக இருப்பதோடு பாதுகாப்பு தேவையின் பொருட்டு பாதுகாப்பான இடங்களை நோக்கி செல்லுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். மின்சார இணைப்புகளுடன் துண்டிக்கப்பட்டுள்ளதால் வெளி தொடர்புகளை மேற்கொள்ள முடியாத நிலை காணப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்டத்தில் உள்ள வெளிமருதமடு குளம் மற்றும் கூராய்க்குளம் ஆகியவை உடைப்படுத்துள்ள போதிலும் அப்பகுதியில் நிலவும் மின்சாரம் மற்றும் தொலை தொடர்பு வலையமைப்பு பிரச்சினைகள் காரணமாக இது தொடர்பான மேலதிக விவரங்களை பெற்றுக்கொள்வதில் சிரமம் காணப்படுகின்றது. மேலும் அதிக மழைவீழ்ச்சி காரணமாக வவுனியா மாவட்டத்தில் உள்ள பம்பை மடு, வவுனியா குளம், மகா கச்சக்குடிய குளம் ஆகியவற்றின் தடுப்பாணைகள் உடைப்படுத்துள்ளன. அத்துடன் முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள முத்தையன்கட்டு குளத்தின் வான் பாதையில் உள்ள தடுப்பணைகள் உடைப்படுத்துள்ளதாக வடக்கு மாகாண நீர்ப்பாசன திணைக்களம் அறிவித்துள்ளது. அதேவேளை குளங்களின் உடைப்பை தடுக்கும் நோக்கில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக வவுனியா மாவட்டத்தில் உள்ள கல்மடு, பெரியதம்பனி, அலியா மருதமடு, கனகராஜங்குளம் ஆகியவற்றிலும் மன்னார் மாவட்டத்தில் உள்ள பெரியமடு குளத்திலும் கிளிநொச்சியில் உள்ள புழுதியாறு, முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள வவுனிக்குளம், உடையார்கட்டு, தட்டையர்மலை ஆகிய குளங்களின் வால்கட்டு பகுதிகள் வெட்டப்பட்டு நீர்மட்டம் குறைக்கப்பட்டு வருவதுடன் குளங்களின் வான் பாதுகாப்பு தொடர்பான தொடர் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதேவேளை யாழ் மாவட்டத்தின் தொண்டைமானாறு, அரியாலை மற்றும் அராலி ஆகிய உவர் நீர் தடுப்பணைகளை ஒட்டிய கடல் மட்டமானது மூன்று அடி ஆறு அங்குலம் வரை உயர்ந்துள்ளதால் தடுப்பணை கதவுகளை திறந்து நீரை வெளியேற்ற முடியாத நிலை காணப்படுவதாக வடமாகாண நீர்ப்பாசன திணைக்களம் அறிவித்துள்ளது.
கேகாலை மாவட்டத்தின் மாவனில்ல கோவில் கந்த பிரதேசத்தில் ஏற்பட்ட மண் சரிவில் நால்வர் காணாமல் போயுள்ளதாக கேகாலை மாவட்ட மேலதிக செயலாளர் தெரிவித்துள்ளார். மேலும் சுமார் இருபது வீடுகள் மண் சரிவால் சேதமடைந்துள்ளன. பாதுகாப்பு காரணங்களுக்காக அந்த பகுதியில் உள்ள பல குடும்பங்கள் அவசரகால தங்குமிடங்களுக்கு மாற்றப்பட்டுள்ளன. காணாமல் போனவர்களை தேடும் மீட்பு நடவடிக்கைகள் தீவிரமாக முன்னெடுக்கப்படுவதாகவும் மழை தொடரும் நிலையில் மக்கள் அதிகப்படியான எச்சரிக்கையுடன் இருக்குமாறும் கேட்டுக் கொண்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதில் அனைத்து தரப்பினருடனும் சிறந்த ஒருங்கிணைப்புடன் செயல்படுவதன் மூலம் அந்த நன்மைகளை மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் செயல்திறனுடனும் வழங்க முடியும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சுட்டிக்காட்டியுள்ளார். பாதுகாப்பு தலைமையகத்தில் அரசு சார்பற்ற அமைப்புகளின் பிரதிநிதிகளுடனான சந்திப்பில் நேற்றிரவு கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். இந்த கடினமான நிலைமையில் தேசிய வேலைத்திட்டத்தின் மூலம் நன்கு ஒருங்கிணைந்து பணியாற்றி மனச்சாட்சிப்படி எதிர்பார்க்கப்படும் இலக்குகளை அடைய அர்ப்பணிப்புடன் செயல்படுத்தப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி கூறியுள்ளார். பாதிக்கப்பட்டவர்களின் மீட்பு நடவடிக்கைகளை அரசாங்கம் முப்படைகளின் ஆதரவுடன் தொடர்ந்து மேற்கொண்டு வருவதாகவும் இடம்பெயர்ந்தவர்களுக்கு தேவையான வசதிகளை வழங்குதல், மீண்டும் இயல்பு வாழ்வை மீட்டெடுத்தல் மற்றும் தேர்ந்தெடுக்கப்பட்ட உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துதல் ஆகியவை அனைவரின் ஆதரவுடனும் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் அனைவருக்கும் இடையே சிறந்த ஒருங்கிணைப்பை பேணி ஒரு தேசிய வேலைத்திட்டத்தின் மூலம் இந்த நடவடிக்கைகளை முன்னெடுத்து செல்ல எதிர்பார்க்கப்படுவதாகவும் குறிப்பிட்டார். பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு விநியோகிக்க ட்ரோன்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா ராணுவம் தெரிவித்துள்ளது. விமானப்படை விமானங்கள் சென்றடைய கடினமாக இருக்கும் மக்கள் சிக்கி தவிக்கும் இடங்களுக்கு உணவு மற்றும் பிற வசதிகளை வழங்க ட்ரோன்கள் பயன்படுத்தப்படும் என்று ராணுவ வட்டாரங்கள் தெரிவித்தன. இதேவேளை மேல் மாகாணத்தில் மீட்பு நடவடிக்கைகளுக்காகவும் நிவாரண நடவடிக்கைகளுக்காக ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ராணுவ வீரர்கள் தயார் நிலையில் உள்ளனர் என்று ராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் லசந்த ரொட்ரிகோ தெரிவித்துள்ளார். இந்த மீட்பு பணிகளுக்காக இருபத்தி மூன்று ராணுவ கவச வாகனங்கள், அறுபது பேப்பல் வாகனங்கள் மற்றும் முப்பத்தி இரண்டு படகுகள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். தேவையான மீட்பு நடவடிக்கைகளுக்காக விமானப்படை தற்போது பலாலி, ரத்மாலனி, கட்டுநாயக்க மற்றும் வீரவில தளங்களில் ஏழு ஹெலிகாப்டர்களை தயார்படுத்தியுள்ளதாகவும் ராணுவ தளபதி தெரிவித்துள்ளார். மேலும் நாடு முழுவதும் நானூற்றி எண்பத்தி எட்டு பாதுகாப்பு மையங்களில் உள்ள நாற்பத்தி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து பேருக்கு உணவு மற்றும் ஏனைய தேவையான வசதிகளை வழங்குவதற்கான நடவடிக்கைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. பதுளை, பல்லேகலே, திகனு, மருதானி, கலனிமுல்ல மற்றும் மட்டுக்குழி ஆகிய இடங்களில் ராணுவம் எட்டு உணவு தயாரிப்பு தளங்களை நிறுவியுள்ளதுடன் அதற்கு மேலதிகமாக ஒவ்வொரு முகாமிலும் இடம்பெயர்ந்தவர்களுக்காக உணவு தயாரிப்பதற்கான வசதிகள் வழங்கப்பட்டுள்ளன என்றும் தெரிவித்தார். அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் தலையீட்டில் நேற்று விசேட கூட்டக்குழு ஒன்று நிறுவப்பட்டுள்ளதாக அரசாங்கத்தின் ஊடக செயலாளர் வைத்தியர் சமில் விஜயசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பு மாவட்டத்தின் களனிகங்கை அண்மித்து தாழ்வான பகுதியில் ஏற்பட்டுள்ள பாரிய வெள்ளம் காரணமாக ஏற்படக்கூடிய பேரிடர் சூழ்நிலைகளை முறையாக நிர்வகிப்பதற்காக இந்த குழு நிறுவப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது நிலவும் நெருக்கடியான சூழ்நிலையில் மக்களுக்கு அவசரகால மற்றும் அனைத்து சுகாதார சேவைகளையும் வழங்குவதற்கு தேவையான பங்களிப்பை இந்த குழுவின் மூலம் தமது சங்கம் வழங்கும் என்றும் அவர் கூறினார். கொழும்பு பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர், பிரதிப்பணிப்பாளர் உள்ளிட்ட ஊழியர்கள் இந்த குழுவுடன் இணைந்து செயல்பட உள்ளனர் என அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் ஊடக செயலாளர் தெரிவித்தார்.
நாடு முழுவதும் பரவி வரும் வெள்ள அனர்த்த நிலைமையை அடுத்து பொதுமக்களை மீட்கும் நடவடிக்கைகளுக்காக மீன்பிடி படகுகளை உடனடியாக ஈடுபடுத்துமாறு கடற்தொழில், நீரியல் மற்றும் சமுத்திர வளங்கள் பிரதி அமைச்சர் ரத்ன கமகே சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். கடற்தொழில்துறையின் பங்களிப்பை ஒருங்கிணைக்கும் நோக்கில் பிரதி அமைச்சர் தலைமையில் நேற்று அவசர கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றுள்ளது. இதன்போது அவிசாவளை, சிலாபம் மற்றும் கேகாலை போன்ற வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்ட பிரதேசங்களில் மீட்புப் பணிகளுக்கு நிலவும் படகு பற்றாக்குறையை குறித்து இங்கு விசேட கவனம் செலுத்தப்பட்டது. எமது மக்கள் நெருக்கடியாகியுள்ளனர். படகு பற்றாக்குறை ஒரு பாரிய பிரச்சனையாகும். எனவே கடற்தொழில் அமைச்சு என்ற வகையில் அந்த குறையை நிவர்த்தி செய்ய நாம் தலையிடுகின்றோம் என பிரதி அமைச்சர் ரத்ன கமகே இதன்போது தெரிவித்தார். மீன்பிடி படகுகள், உபகரணங்கள் மற்றும் நீர் வாழ் உயிரின வளர்ப்பு நிலையங்களுக்கு ஏற்பட்ட சேதங்கள் குறித்து உடனடியாக மதிப்பீட்டு அறிக்கை ஒன்றை வழங்குமாறு கடற்தொழில் திணைக்களம் மற்றும் தேசிய நீர்வாழ் உயிரின வளர்ப்பு அபிவிருத்தி அதிகார சபைக்கு பணிக்கப்பட்டுள்ளது என்றார். நாட்டில் தற்போது நீடிக்கும் அனர்த்த நிலைமை காரணமாக அவசர தேவைகளுக்கான இரத்தத்தை சேகரிப்பதில் பாரிய சிக்கல்கள் எழுந்துள்ளதாக தேசிய இரத்த பரிமாற்ற நிலைய பணிப்பாளர் டி ஆர் லக்ஷ்மன் எதிரிசிங்க தெரிவித்துள்ளார். வழமையாக எமக்கு நாளாந்தம் சுமார் ஆயிரத்தி ஐநூறு அலகுகள் இரத்தம் தேவைப்படுகின்றது. ஆனால் தற்போதைய அனர்த்த நிலைமையினால் நடமாடும் இரத்த தான முகாம்களை எம்மால் நடத்த முடியவில்லை. இதனால் அத்தியாவசியமான இரத்தத்தின் அளவை எம்மால் சாதாரணமாக சேகரிக்க முடியவில்லை. இந்த நிலைமை நீடித்தால் இரத்தத்தின் கையிருப்பு குறைந்து தேவை பூர்த்தி செய்வதில் பாரிய நெருக்கடி ஏற்படும் அபாயம் உள்ளது. இதனை கருத்தில் கொண்டு தேசிய ரீதியில் தேவையை நிவர்த்தி செய்ய நாடு முழுவதிலும் உள்ள சில முக்கிய இரத்த வங்கிகள் திறக்கப்பட்டுள்ளன. தகுதி வாய்ந்த பொதுமக்கள் அனைவரும் உடனடியாக முன்வந்து இரத்த தானம் செய்து இந்த தேசிய நெருக்கடியை தீர்க்க உதவுமாறு வைத்தியர் லக்ஷ்மன் எதிரிசிங்கு அவசர வேண்டுகோள் விடுத்துள்ளார். தற்போது பெய்து வரும் கனமழை காரணமாக பல்வேறு சிக்கலான நிலைகள் உருவாகியுள்ளன. குறிப்பாக தொற்று நோய்கள் ஏற்படும் அபாயம் காணப்படுகின்றதாக யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் த சத்தியமூர்த்தி தெரிவித்துள்ளார். மழைநீர் பல்வேறு வாழ்விடங்களில் புகுந்ததன் காரணமாக லெப்டோஸ்பைரோசிஸ் நோய் ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. மேலும் தோல் வியாதிகள், சுவாச தொற்றுகள், வயிற்றோட்டம் போன்ற நோய்களும் ஏற்படலாம். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், அசுத்தமான நீரில் நடைபயணம் செய்த பிறகு அல்லது அந்த பகுதிகளில் சென்று வந்தால் சவர்க்காரம் பயன்படுத்தி கை, கால் உள்ளிட்ட உடல் பகுதிகளை நன்றாக கழுவ வேண்டும். சுத்தமான நீரை பருக வேண்டும். கொதிக்க வைத்த நீரை பருகுவது சிறந்தது. வாழ்விடங்களை எப்போதும் தூய்மையாக பேண வேண்டும். சுகாதாரமற்ற உணவுகளை தவிர்க்க வேண்டும். உடல் நலத்தில் கவனம் செலுத்தி நோய்கள் ஏற்படும் அபாயத்தை குறைக்க வேண்டியது அவசியம். வைத்திய சிகிச்சை தேவைப்படும் போது தாமதமின்றி வைத்தியசாலைக்கு செல்ல வேண்டும் என தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் ஏற்பட்ட அனர்த்தங்கள் காரணமாக பாதிக்கப்பட்டிருந்த தொடருந்து சேவைகளை படிப்படியாக வலிமைக்கு கொண்டுவர தொடருந்து திணைக்களம் திட்டமிட்டுள்ளது. அதற்கமைய இன்று மூன்று முக்கிய தொடருந்து பாதைகளில் மொத்தமாக பத்தொன்பது தொடருந்து சேவைகளை முன்னெடுக்க உள்ளதாக அந்த திணைக்களம் அறிவித்துள்ளது. அதற்கு அமைய கரையோர மார்க்கத்தில் பதிமூன்று தொடருந்து சேவைகளையும், புத்தளம் மார்க்கத்தில் ஐந்து தொடருந்து சேவைகளையும், களனிவெளி மார்க்கத்தில் ஒரு தொடருந்து சேவையையும் முன்னெடுப்பதற்கு திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் பயணத்தை தொடங்குவதற்கு முன்னர் தங்களது பயண திட்டங்கள் குறித்து தொடருந்து திணைக்களத்தின் அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் குறித்து அவதானம் செலுத்துமாறு கோரப்பட்டுள்ளனர்.
நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக நாடு முழுவதும் பரவலாக மின்சார தடைகள் ஏற்பட்டுள்ளன. இதன்படி கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் வாடிக்கையாளர்கள் தற்போது மின்சாரம் இல்லாமல் இருப்பதாக இலங்கை மின்சார சபையின் பிரதி பொது முகாமையாளர் நோயல் பிரியன் தெரிவித்துள்ளார். இதற்கமைய மின் விநியோகத்தை மீட்டெடுக்கும் முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் தொடர்ச்சியான மோசமான வானிலை இந்த செயற்பாட்டிற்கு சவாலாக உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் மத்திய மாகாணத்தில் அதிக எண்ணிக்கையிலான மின் தடைகள் பதிவாகியுள்ளன. இதன்படி மத்திய மாகாணத்தில் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட மின்தடைகள் பதிவாகியுள்ளன. இந்த நிலையில் மின்சார சபை ஒன்பதாயிரம் பணியாளர்களை கொண்டு தொழில்நுட்ப குழுவை பணியில் ஈடுபடுத்தியுள்ளது. ஆனால் தடங்களின் அளவு மற்றும் தற்போதைய நிலைமைகள் காரணமாக மின்சாரத்தை முழுமையாக மீட்டெடுக்க கணிசமான நேரம் எடுக்கும் என்றும் நோயல் பிரியந்த மேலும் கூறினார். மட்டக்களப்பு மாவட்டத்தின் பிரதான விவசாய குளமாக காணப்படும் உன்னிச்சை குளம் மூன்று வான்கதவுகள் மூலம் நான்கு அடி வரை திறக்கப்பட்டுள்ளது. கடந்த இருபத்தி ஆறாம் தேதி மாலை உன்னிச்சை குளத்தின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக பெய்து வந்து மழை வீழ்ச்சி குறைவடைந்துள்ள நிலையில் வெள்ளம் வழிந்தோடி மக்கள் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மன்னார் மாவட்டத்தில் ஏற்பட்டு காற்றுடன் கூடிய மழை காரணமாகவும் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாகவும் மாவட்டத்தின் பல பாகங்களிலிருந்தும் ஆயிரக்கணக்கான கால்நடைகள் வெள்ள நீரில் அடித்து செல்லப்பட்டுள்ளது. நானாட்டின் மடு, மாந்தை மேற்கு மற்றும் மடு ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளில் ஆடு மற்றும் மாடு உள்ளடங்கலாக ஆயிரக்கணக்கான கால்நடைகள் வெள்ள நீரில் அடித்து செல்லப்பட்டுள்ளது. குறிப்பாக நானாட்டன் பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள ஆயிரக்கணக்கான கால்நடைகள் வெள்ள நீரில் அடித்து செல்லப்பட்டுள்ளதாக கால்நடை வளர்ப்பாளர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். எனினும் அவர்களினால் இயன்ற அளவிற்கு வெள்ள நீரில் அடித்து செல்லப்பட்ட கால்நடைகளை காப்பாற்றி படகுலேற்றி கரைக்கு கொண்டு வந்து காப்பாற்றியுள்ளனர். மேலும் மன்னார் மாவட்டத்தின் பல பாகங்களில் வெள்ள நீர் தேங்கி நிற்பதோடு பிரதான பாதைகள் வெள்ள நீரில் மூழ்கியுள்ளது. இதனால் மன்னார் யாழ்ப்பாணம் பிரதான வீதி, மன்னார் மதவாச்சி பிரதான வீதிகளின் போக்குவரத்துகள் தடைப்பட்டுள்ளது. மேலும் மடு, மாந்தை மேற்கு, நானாட்டன், முசலி பகுதிகளுக்கான முக்கிய உள்ளக வீதிகளும் வெள்ள நீரில் மூழ்கியுள்ளது. இதனால் மக்களின் போக்குவரத்துகள் பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் மக்களின் தொடர்புகள் இல்லாத நிலையில் மரங்களிலும் கூரைகளிலும் தஞ்சமடைந்துள்ளவர்களை வானூர்தி மூலம் மீட்கும் பணி இன்றைய தினம் காலை முன்னெடுக்கவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை மகாவலி கங்கையில் ஏற்பட்ட கடுமையான வெள்ளத்தின் காரணமாக எருமைகள், மான்கள் மற்றும் யானைகள் உள்ளிட்ட காட்டு மிருகங்கள் வெள்ள நீரில் அடித்து செல்லப்பட்டன. மனிதாபிமான அடிப்படையிலும் காட்டுயிர்கள் மீதான அக்கறையுடன் செயற்பட்ட மக்கள் மற்றும் கிராமவாசிகள் இணைந்து வெள்ளத்தில் சிக்கி தவித்த பல மிருகங்களை ஆபத்தான நிலையில் மீட்டெடுத்து அவற்றை பாதுகாப்பான பகுதிகளுக்கு கொண்டு சேர்த்துள்ளனர். ஆயினும் சில மிருகங்கள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டு உயிரிழந்துள்ளதாகவும் மக்கள் தெரிவிக்கின்றனர். சீரற்ற காலநிலையின் தாக்கம் காரணமாக கிண்ணியா குட்டிக்கராச்சி பாலம், குறிஞ்சாங்கேணி பாலங்களின் மேலாக இரவு முதல் வெள்ள நீர் உடர்த்து பாயத் தொடங்கி நீர் பரவுகிறது. இதனால் தரைவழி போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. அத்தியாவசிய தேவை கருதி கிண்ணியா தம்பலகாமம் பிரதான வீதியின் குட்டிக்கராச்சி பாலம் ஊடாக கிண்ணியா நகரசபையின் ஏற்பாட்டில் டெக்டர் இயந்திரம் மூலம் போக்குவரத்து இடம்பெற்று வந்தன. எனினும் நீர்மட்டம் உயர்வடைந்ததால் தடைப்படலாம் என கூறப்பட்டுள்ளது. அத்தியாவசிய தேவை ஏற்பட்டால் படகு சேவை இடம்பெறும் என கூறப்படுகின்றது. குறித்த கரையோரங்களை அண்டிய பகுதிகளின் தாழ்நிலங்கள் நீரில் மூழ்கியுள்ளன. இது தொடர்பில் கிண்ணியா நகரசபையின் தவிசாளர் எம் எம் மகதி கருத்து தெரிவிக்கையில் பொதுமக்கள் தேவையற்ற விதத்தில் பயணம் செய்ய முயற்சிப்பதை தவிர்க்குமாறு கேட்டுக்கொண்டார். இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
யாழ்ப்பாணம் வேலணை மேற்கை பிறப்பிடமாகவும் ராசாவின் தோட்டத்தை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு சபாரட்னம் ராஜதுரை அவர்கள் இருபத்தி எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று இறைபதமடைந்தார். யாழ்ப்பாணம் பெரியவிளானை பிறப்பிடமாகவும் நெதர்லாந்து கிளிஞை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு ஜோசப் வேதநாயகம் அவர்கள் இருபத்தி ஆறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று இறைபதமடைந்தார். யாழ்ப்பாணம் மாதகலை பிறப்பிடமாகவும் சுவிட்சர்லாந்தை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு அருளானந்தம் உதயகுமார் அவர்கள் இருபத்தி ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இறைபதமடைந்தார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள ஆர்ஐபி பேஜ் டாட் காமை பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.